ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Aksara Annamalai நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்ன, 1ஆம் தேதியிலேருந்து என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. சிம்ம ராசியில் கேது, கும்பராசி மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை. இதில் செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கார். கும்ப ராசியில் ராகு இருக்கார். மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் மாத ஆரம்பமான பிப்ரவரி 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் 23ஆம் தேதி அன்னைக்கு, பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தன்னுடைய உச்ச வீடான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள். இந்த மாற்றத்தினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மாறப்போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இதில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வேறு கிரக பெயர்ச்சிகள் எதுவும் கிடையாது. அதனால் சந்திரனை பேஸ் பண்ணி தான் இந்த மாதம் எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இருக்கிறதே 28 நாள் தான். இதில் தமிழ் மாத பிறப்பு, அதாவது மாசி மாத பிறப்பு பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கும். அதற்கேற்றாற் போல் உங்களுக்கு நற்பலன்களும் அமைய வேண்டும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மேஷராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் உச்சமாக இருக்கார் 23ஆம் தேதி வரைக்கும். இந்த 23ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் கடுகடு கடுகடுன்னு இருப்பீங்க, எரிஞ்சு விழுவீங்க எல்லார்கிட்டையும், கோபத்தில் உச்சமாக இருப்பீங்க, செயல்பாடுகளில் உச்சமாக இருப்பீங்க, தொழிலில் உச்சமாக இருப்பீங்க, வியாபாரத்தில் உச்சத்தை அடைவீர்கள். ஆனால் அதுவே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா எதிரிகளும் உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்காங்க. மறைமுக எதிரிகளால் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் டைரக்ட் நேரடியாக மோதக்கூடிய நபர்களால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும். இதில் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. ஸோ வேலை சம்பந்தமாக அரசு பதவி தொடர்பான முயற்சிகள், அரசியல் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதிய பொறுப்புகள் கூடுகின்ற நேரம். அது இப்போ எலெக்ஷன் வரப்போகிறது. பெரிய பெரிய கட்சிகளுக்கு நீங்கள் உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய தனித்துவமான செயல்பாடுகள் வெளி உலகுக்கு தெரிவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு கிரகங்களின் சேர்க்கை ஏற்படுறதுனால, அதுவும் குரு பார்வையில் அனைத்து விதமான வளர்ச்சிகளும் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்க போகிறது. ஏன்னா லாபஸ்தானத்துக்கு எந்த கிரகம் வந்தாலும் கெடுதலை ஏற்படுத்தாது. அதில் இன்னொரு நல்ல விஷயம்னா பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானின் 9ஆம் பார்வை இந்த கிரகங்களுக்கு கிடைக்க போகிறது. இதனால் நன்மைகள் அதிகரிக்கும், தலைமை பண்பு ஏற்படும். உங்களுடைய வாக்குஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வருமானம் ஏற்படும். 23ஆம் தேதிக்கு மேலே சூரியன் லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால பதவி கிடைக்கும்னு சொன்ன ஏற்கனவே புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய மனிதர்களின் தொடர்பு, அரசியல் ரீதியாக தொடர்புகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி படிச்சிருக்கீங்க, இல்லை மெடிக்கல் ரிலேட்டட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை மெடிக்கல் ரிலேட்டட் டாக்டர்ஸ், மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு காரணம் 4ஆம் இடத்தை உச்ச செவ்வாய் பார்க்கறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகும். தாயாரின் ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக சங்கடங்கள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகள் கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கிறதுனால இந்த குடும்பத் தலைவிகளுடைய மேஷராசி குடும்பத் தலைவர்களின் கணவன்மார்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏன்னா ரொம்ப கோபம் வந்துடுதுன்னா கை ஓங்கிடுவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. கை ஓங்கிறது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட வார்த்தையால் வாங்கி கட்டிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இருப்பாங்க. அவர்களுடைய கோபமான வார்த்தைகள் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் படிப்பு சார்ந்த விஷயங்களில் படிக்கின்ற குழந்தைகளால் மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக நீட் எக்ஸாம் எழுதியும் கிளியர் பண்ணாமல் 2 வருஷமாக முடியல அப்படின்னா இந்த வருஷம் நீட் எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றிகள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கான பரிகாரம், அதாவது மேஷராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா துர்க்கை வழிபாடு, அம்மன் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். உங்கள் கிராமத்து காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அம்மனை வழிபட்டு வாருங்கள். துர்க்கை அம்மன், காளி அம்மன், இந்த மாதிரி அம்மன் கோயில்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலமாக எதிரிகளின் தொல்லைகள் அகலும், வெற்றிகள் நிரந்தரமாகும். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கான பலன்கள், உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த 2026 எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கான பலன்கள். உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த 2026 எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.